எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரிங்க. இந்த கரூர் விஷயமாங்க ஒரு பதிவு ஒன்று வாட்ஸ்அப்பில் பார்த்தேங்க. ஒரு கவிதை மாதிரி ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதை வந்து இப்போ நான் பதிவு பண்ணுறேங்க. கவலை அளிக்கும் கரூர். புத்தன் சொல்லாத போதனைகளா? இயேசு சொல்லாத பிரசங்கங்களா? நபிகள் சொல்லாத பொன்மொழிகளா? மார்க்ஸ் சொல்லாத தத்துவங்களா? லெனின் சொல்லாத பொது உடைமையா? அண்ணல் சொல்லாத அகிம்சையா? அம்பேத்கர் சொல்லாத சகோதரத்துவமா? பெரியார் சொல்லாத சமத்துவமா? அன்னை தெரசா சொல்லாத மனித நேயமா? இதையெல்லாம் தாண்டி எதை சொல்லப் போகிறார்கள் இந்த அரிதாரம் பூசிய அவலங்கள்? ஏன் இந்த கூட்டம்? ஏன் இந்த துக்கம்? பேச திணறும் நடிகனை பார்க்கச் சென்று மூச்சு திணறி மரித்த மக்களே, பேச திணறும் நடிகனை பார்க்க சென்று மூச்சு திணறி மரித்த மக்களே, உங்களுக்காக துக்கப்படுகிறோம், எங்களுக்காக வெட்கப்படுகிறோம்.